வணக்கம். இப்போ நாம் நானூறு வருஷத்துக்கு மேலே பழமையான தஞ்சாவூர் அரண்மனையை பார்க்க போகிறோம். வாங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சொல்ல போகிறது என்னென்னா, தஞ்சாவூர் பெரிய கோயிலை பார்த்துருக்கேன், இதை பார்க்க விட்டுட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. முதல்ல ஐம்பது ரூபா கொடுத்து நுழைவு டிக்கெட் வாங்கி அரண்மனைக்குள்ளே போகிறோம். போகிற வழியை பாருங்கள் போகிற வழியை பாருங்கள். அரண்மனைக்கு போகிற வழி இதுதான். கார் எல்லாமே இந்த வழியாக போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது மணிகோபுரம். இந்த மணிகோபுரத்தில் முதல்ல இந்த மணிகோபுரத்தில் பதினோரு மாடிகள் இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ எட்டு மாடி தான் இருக்குது. ஆரம்பத்தில் படி வழியாக மேலே போய் தஞ்சாவூர் நகரத்தையே அழகாக ரசிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ சில காலமாக அதை வழியெல்லாம் பூட்டி வச்சுட்டாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது ஆயுத சேமிப்பு மாளிகை. இந்த ஆயுத சேமிப்பு மாளிகை கோபுர வடிவில் உள்ள கட்டடம். அதுக்கு முன்னாடி கீழே உள்ள கல் சிலையை பார்த்துக்கிட்டு மாடிக்கு போவோம். இந்த கல் சிலைகள் எந்த ஊரில், எந்த கோயிலில், எந்த நூற்றாண்டு சிலை த போன்ற தகவலோட காட்சிக்கு வச்சுருக்காங்க. ஆயுத கிடங்கு மேலே ஏறி பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி தரங்கம்பாடி கப்பலில் அங்கே ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி தரங்கம்பாடி கடலில் கரை ஒதுங்கிய திமிங்கிலத்தோட எலும்பு கூட்டை பாதுகாத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கோபுரத்தின் மேல் ஏறி பார்க்கலாம் என்றால் வழியை வழியை மூடியிருக்காங்க.
மேலே பார்த்துட்டு கீழே வந்துடுறோம். அடுத்தது ஒரு காட்சியகம். அடுத்தது ஒரு கொலு மண்டபம். அந்த கொலு மண்டபத்தில் வெண்கல சிலைகள்லாம் காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த சிலைகளில் எந்த சாமி எந்த ஊர் கோயிலில் இருந்ததுன்னு குறிப்பிடுறாங்க. இங்கே உள்ள கொலு மண்டபத்தில் சரபோஜி மன்னரின் உருவ சிலை அழகாக அமைக்கப்பட்டிருக்காங்க பாருங்கள்.
கோயிலில் நடராஜர் சிலை பார்த்துருப்போம். இத்தனை நடராஜர் சிலை இங்கே தான் பார்க்க முடியும். ரொம்ப பரவசமாக இருக்குது பாருங்கள். வெளியில் வந்து அடுத்த பகுதி சரஸ்வதி மஹால் லைப்ரரி. அறுநூற்றி இருபது ஆண்டுகள் பழமையான இந்த நூலகம் தஞ்சாவூர் ஆண்ட மராட்டிய மன்னர்கள் காலத்தில் சிறப்பாக செயல்பட்ட நூலகமாக உள்ளது. சரஸ்வதி மஹால் நூலகத்தில் உள்ள பண்டைய சரஸ்வதி மஹால் நூலகத்துக்கு உள்ளே பழங்காலத்து சாசனங்கள், ஓவியங்கள், போட்டோங்கள் எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் போட்டோ வீடியோ அனுமதி இல்லாததுனால காட்ட முடியல. சரஸ்வதி மஹால் ஒளி ஒளி திரையரங்கம் டிஜிட்டலாக செயல்பட்டு வருது. தஞ்சாவூர் மாவட்டத்தோட சிறப்புகளை இந்த ஒளி ஒளி காட்சியகத்தில் திரையிடுறாங்க. அரை மணி நேரம் சினிமா ஓடிக்கிட்டு இருக்கும். அடுத்து நாம் போக போகிற இடம் தர்பார் மண்டபம். இந்த தர்பார் மண்டபத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்றுட்டு இருக்கிறதுனால அனுமதி இல்லைன்னு மறுத்துட்டாங்க. அடுத்து சதர் மாளிகையின் முதல் மாடியில் அருங்காட்சியகம் செயல்படுகிறது. இங்கு மன்னர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருள்கள், நாணயங்கள், போர்க்கருவிகள், வாசனை திரவியங்கள், ஆடைகள் ஆகியன காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இது போன்ற பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு நாள் ஒதுக்கி வந்து தஞ்சாவூர் அரண்மனையை சுற்றி பார்த்துட்டு போங்க. இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.